ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து railway செக்ஷன் கண்ட்ரோலர் கேட்டகரிக்கான போஸ்டிங் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். மொத்த வேகன்சி வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. Freshers இதுக்கு எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So ministry of railways உங்களுக்கு railway recruitment போர்ட்லேருந்து பாருங்கள் செக்ஷன் கண்ட்ரோலருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை ரீஜன் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்ஆர்னு கொடுத்துருப்பாங்க, சதர்ன் ரீஜன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கான வேகன்சியாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்டீன்த் அக்டோபர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுறதுக்கான டேட்லேருந்து உங்களுக்கு மாடிஃபிகேஷன் விண்டோ, கரெக்ஷன் விண்டோக்கான டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு செக்ஷன் கண்ட்ரோலருக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty, maximum thirty three வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் பின்னாடி காமிக்கிறேன். ஸோ அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டீட்டெயிலாக. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ், பிடபிள்டி அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது, டென் இயர்ஸ், தேர்ட்டின் இயர்ஸ்னு. ஸோ இங்கே வந்து பாருங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட கொடுத்துருப்பாங்க. அதாவது யூஆர் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்தவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் ஓபிசியாக இருந்தீங்கன்னா தொண்ணூறுக்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும். அதேமாதிரி வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எண்பத்தெட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து உங்களுக்கு அந்த டேட் ஆஃப் பர்த்துமே கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். எனி டிகிரி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் female category, ex ex serviceman, transgender இவங்க எல்லாத்துக்குமே இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் இருக்கும். இந்த ஃபீஸுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு first stage C B T exam attend பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து ஐநூறுரூபா ஃபீஸு, அதில் நானூறுரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம். அந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு single stage computer based test தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த சிபிடி எக்ஸாம் வந்து பாருங்கள் நூறு கொஷின்ஸ் வந்து வரும். நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா ஒன் பை தேர்டில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். அந்த சிபிடி எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து. ஸோ டேட்டா அனலிஸ்ட்லேருந்து லாஜிக்கல் கேப்பபிலிட்டி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மென்டல் ரீசனிங் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் அதுக்கான ஈச் கொஷின்ஸ் வந்து இங்கே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. கட் ஆஃப் மார்க்குமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க.
இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது ரெண்டாவதாக உங்களுக்கு நடக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து பாருங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் இதெல்லாம் வந்து இருக்கும். உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எந்தெந்த ரீஜனில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் வெப்சைட் லிங்க்குமே இருக்குது. நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆர்ஆர்பி சென்னை இதில் வந்து வருவோம். அங்கே தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜோன் வைஸ் வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் அந்தந்த ஜோனில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சென்னை ஆர்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு எஸ்ஆர்னா சதன் ரீஜனுக்கான ஜோனு. இதில் வந்து பாருங்கள் நம்ம சென்னை ரீஜனுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அஞ்சு வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி இருக்குது. அது ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கு ஜோன் வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து சென்னை ஆர்ஆர்பியில் தான் வந்து வருவோம். அதனால் வந்து பாருங்கள் உங்களுக்கு எஸ்ஆருங்கிற இடத்துல உங்களுக்கு அஞ்சு வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.